குழந்தை பாக்கியம் அருளும் ஸ்ரீ மகா புத்திர காமேஷ்டி யாகம். சிவகங்கை மானாமதுரையில் உள்ள ஸ்ரீ மகா பஞ்சமி பிரத்யங்கரா தேவி கோவிலில் காலை ஆறு மணிக்கு மகா கணபதி யாகத்துடன் தொடங்கும் இந்த யாகம் இரவு எட்டு மணி வரை நோய் நொடியின்றி நூறு வயதுடன் வாழ வேண்டி தன்வந்திரி யாகத்துடன் முடிவடைகிறது. இந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தில் மகப்பேறு குழந்தை செல்வமில்லாத தம்பதிகள் ஆயிரக்கணக்கானோர் இங்கு வந்து கலந்து கொண்டு புத்திர பாக்கியம் பெற்றுள்ளனர். ஸ்ரீ மகா புத்திர காமேஷ்டி யாகத்தில் கலந்து கொள்ள தம்பதிகள் மட்டுமே வர வேண்டும். யாகம் முடிந்தவுடன் தம்பதிகளுக்கு வெண்ணெய் பிரசாதம் வழங்கப்படுகிறது. இந்த வெண்ணெய் பிரசாதத்தை குழந்தை போல் தவழும் கிருஷ்ணர் படம் முன்பு பூஜை செய்த பின் சாப்பிட்டு வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைத்து விடுகிறது என பக்தர்களால் நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள வேப்ப மரத்தின் கீழ் உள்ள குண்டு முத்து மாரியம்மனுக்கு தொட்டில் கட்டியும் இங்கு தரும் கூழ் பிரசாதத்தை சாப்பிட்டாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் பக்தர்களிடம் உள்ளது. குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் பின் குண்டு முத்து மாரியம்மனுக்கு முளைப்பாரி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டு ஆடி மாதமும் குண்டு முத்துமாரியம்மனுக்கு கூழ் காய்ச்சி பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மலேசியா, சிங்கப்பூரிலிருந்து வந்து யாகத்தில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் ஆடி மாதத்தில் மகப்பேறு குழந்தை செல்வம் கிடைக்க புத்திர காமேஷ்டி யாகம், நீண்ட ஆயுள் விருத்திக்கு மிருத்யுஞ்சய யாகம், நினைத்த காரியங்கள் தடையின்றி நடக்க மகா சுதர்சன யாகம், கல்வி கலைத்துறை வளர்ச்சியடைய ராஜமாதங்கி யாகம், பகையை வெல்ல மகா வராகி யாகம், செழிப்பான வாழ்வு பெற வனதுர்கா யாகம், அன்புடன் உலக மக்கள் ஆனந்தமாய் வாழ ஸ்ரீ சத சண்டி மக யாகம் நடைபெறுகிறது. யாகங்களில் கலந்து கொண்டு அதன் மூலம் நமக்கு தெய்வ பலன் ஆசை கிடைப்பதாக பல புராணங்களில் கூறியுள்ளதால் மேற்கண்ட யாகங்களில் கலந்து கொள்ள ஸ்ரீ மகா பஞ்சமுக பிரத்யங்கரா தேவி கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் வடமாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் வருகின்றனர். இங்கு இருபத்தி நான்கு மணி நேர அன்னதான ஏற்பாடுகளை ஸ்ரீ மகா பஞ்சமுக பிரத்யங்கரா தேவி தர்மக்ஷேத்ரா டிரஸ்டினர் செய்து வருகின்றனர்.